அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Shariyat Q & A YouTube சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இஸ்லாமிய கேள்வி என்னவென்றால்,
குறிப்பாக இன்றைய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், ஒரு மனிதர் தன்னைத்தானே மஹதி என்று கூறுகிறார், இதற்கு என்ன சட்டம், இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது சம்பந்தமான சட்டத்தில் இமாம்கள் பதிவு செய்யக்கூடிய வாசகம் என்னவென்றால், துல் பஷர் ஃபி தாரீஹில் கரணி தாலிஸ் அஷர் என்கிற கிதாபில் பதிவு செய்கிறாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுஅخذ மின் கௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மஹதி அன்னஹு யுஸ்லிஹுல்லாஹு ஃபி லைலத்திஹி அன்னல் மஹதிய லா யஅலமு பினஃப்ஸிஹி அன்னஹுல் மஹதி அல் முன்தலர் கபல வக்தி இராதத்தில்லாஹி இல்ஹாரிஹி. ويؤيد ذلك أن النبي صلى الله عليه وسلم وهو أشرف المخلوقات لم يعلم برسالته إلا وقت ظهور جبرائيل له بغار حراء حين قال له اقرأ باسم ربك الذي خلق. என்ன சொல்றாங்கன்னா, ஒருவர் மஹதி என்பதை தன்னால் எந்த நபர் மஹதியோ அவருக்கு கூட தெரியாது, அந்த அல்லாஹ் அவருக்கு மஹதி என்று அறிவிக்காமல். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் நபி என்பது எப்போது தெரிய வந்தது என்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிரா குகையிலே வெளிப்பட்டார்கள். அதுபோல ஒருவர் மஹதியாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் மஹதி என்பது அல்லாஹுவால் அவருக்கு அறிவிக்கப்படும். அதற்கு பிறகுதான் அவர் மஹதி என்பது அவருக்கு தெரியும் என்பதை கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அடுத்து சொன்னாங்க, وأما قبل ذلك فكان يرى منامات كثيرة تأسيسا لرسالته وتقوية لقلبه لكنه لم يعلم أن المراد منها تأسيس الرسالة. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக நபித்துவத்திலே அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுவதற்கு முன்பதாக நிறைய கனவுகளை பார்த்தார்கள். அந்த கனவு பலிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வைத்து தான் தான் நபி என்று உறுதியாக மக்களிடத்திலே அறிவித்து விடவில்லை. அதுபோல இன்னைக்கு நிறைய பேர் கனவு பார்த்துட்டு நான் தான் மஹதி என்று சொல்றாங்கன்னு சொன்னா அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டுமல்லாது அன்னஹு கான குல்லமா ரஆ மனாமன் மின் தில்கல் மனாமாத்தி யுஹ்பிரு ஜௌஜத்துஹு கதீஜா வயஷ்கு இலைஹா ஹாலஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரியான கனவுகளை பார்க்கும் போதெல்லாம் தனது மனைவியிடத்திலே தனது கனவை பற்றி சொல்வார்கள். ஃபைதா கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யஅலம் பி அன்னஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தான் நபி என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பிறகுதான் தெரியும் என்று இருக்க, இன்னைக்கு ஒருவர் மஹதி என்பது உடனடியாக அவர்தான் மஹதி என்பது அல்லாஹ் அறிவிக்காமல் தெரிந்து விடுவது என்பது ஒரு அப்பட்டமான பொய்யாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மஹதி சம்பந்தமான நிறைய அறிவிப்புகள் எதை அறிவிக்கிறது என்றால், மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஹதீஸிலையும் இமாம்களும் சொல்லி காட்டக்கூடிய ஒரு வாசகத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த கிதாபினுடைய வாசகங்களில் என்ன பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்னா, யுமினு அஹலு சுன்னா பி அன்னல் மஹதிய ஹுவ ரஜுலுன் சாலிஹுன் மின் ஆலி நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குடும்பத்தில் வரக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் மஹதி. யூலது ஆஹிர ஜமான், கடைசி காலத்தில் கியாமத்தினுடைய அருகாமையில் அவர் பிறப்பார். யஈஷு பைன நாசி ஹயாத்தன் தபீஇயத்தன், ஒரு சாதாரண மனிதன் எப்படி வாழ்வானோ அந்த சுபாவத்தோடு சாதாரணமாக அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். எதுருசுஃபி மதாரிசிஹிம், மக்கள் படிக்கின்ற அதே பள்ளிக்கூடங்களிலே அவர் படித்து கொண்டிருப்பார். வ ஜாமிஆத்திஹிம், அவர்களினுடைய பல்கலைக்கழகங்களிலே அவர் படித்திருப்பார். வலா யஅரிஃபு நஃப்ஸஹு அன்னஹுல் மஹதி, ஆனால் அவருக்கே தெரியாது அவர்தான் உண்மையான மஹதி என்று. அடுத்து சொல்றாங்க, ஃபலா யஅத்தகிதூன பி இஸ்மதிஹி அவ் இர்திபாத்திஹி பிஸ்ஸமா பல் யஅத்தபிரூனஹு இன்சானன் ஆதியன் முத்தலப்பிசன் பிபஅதி துனூபி வல் மஆசி மிஸ்ல ஐ இன்சானின் ஆகர் ஃபஇதா இக்தாரஹு அல்லாஹு தஆலா லில் கிலாஃபதி தாப அலைஹி வ அன்கதுஹு மினத் ضلالி வல் மஆசி ஃபயஹதீஹு அல்லாஹு யுஸ்லிஹு அம்ரஹு ஃபீ லைலத்தின். அதாவது சாதாரண மனிதரை போலத்தான் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். அவர் பாவங்கள் செய்திருப்பார். நபிமார்கள் பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். ஆனால் மஹதி அப்படி பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, ஒரு ஹதீஸை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் மஹதி மின்னா அஹ்லுல் பைத்தி. முதல் விஷயம் மஹதி என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்றாங்க. ரெண்டாவது விஷயம் யுஸ்லிஹுல்லாஹு ஃபீ லைலத்தின் வாஹிதா, அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை ஒரே இரவிலே கொடுத்து விடுவான் அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதை வைத்து அவர் சாதாரண மனிதரை போல் தான் வாழ்ந்து கொண்டிருப்பார் அப்படின்ற வார்த்தையை இமாம்கள் பதிவு செய்யறாங்க. அடுத்து சொல்றாங்க, யுமினூன அன்னஹு மின் அஹ்லின் நபியே. ஃபர்ஸ்ட் விஷயம், அவங்க பெருமானாரினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து சொன்னாங்க, அல் மஹதி யஷ்பஹுன் நபிய ஃபில் ஹுல்கி வல் ஹல்கி. பெருமானாருக்கு எப்படி அவர்களுடைய உருவ அங்கங்கள் படைக்கப்பட்டிருந்ததோ அதே போலத்தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய உருவ அங்கங்களும் ஒத்துபோகி இருக்கும். அன்ன வஜ்ஹஹு கௌகபுன் துர்ரியுன், எப்படி சந்திரம் ஒளிமயமான ஒரு நட்சத்திரத்தை போல அவங்களுடைய முகம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அஜிலல் ஜபஹதி, நெற்றிகள் விரிந்த நெற்றிகள் உடையவர்களாக இருப்பார்கள். வமின் சிஃபாத்திஹி இன்ஃபிராஜு ஃபஹதைஹி வ தபாஅத மா பைனஹுமா லௌனுஹு லௌனு அரபி, அவர்களுடைய கலர் ஒரு அரபியனுடைய நிறத்தை சார்ந்த நிறமாக இருக்கும். யஹ்ருஜு அலா ரசிஹி கமாமத்துன் ஃபீஹா மலக்குன் யுனாதி, அவங்க வெளியில வந்தாங்கன்னா அவங்களுடைய தலைக்கு மேலே ஒரு மலக்கு மேகத்திலே நின்று கொண்டு அல் மஹதி ஹலீஃபத்துல்லா, மஹதி அல்லாஹ்வினுடைய ஹலீஃபா, ஃபத்தபிஊஹு, அவரை நீங்க பின்பற்றுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதே போல யுபாயு பி மக்கத்த சும்ம எதுஹபு இலஷான், அவங்க முதல்ல மக்காவாசிகள் எல்லோரிடத்திலையும் பையத்து பெறச் செய்வார்கள். அடுத்ததாக ஷாம் தேசத்துக்கு போவாங்க. அடுத்தது ஹுராசான், ஹுராசானுக்கு போவாங்க. சும்மா யகூனு மகர்ருஹு பி பைத்துல் முகத்தஸ், அதற்கு பிறகு அவர்கள் பைத்துல் முகத்தஸுக்கு அவங்களுடைய தங்குமிடமாக அது ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான எந்த விதமான அடையாளங்களும் இல்லாம இன்னைக்கு சில பேர் தான் தான் மஹதி என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் இப்படிப்பட்ட கூட்டத்தார்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, லா தத்ஹபு அவ் லா தன்கதி அத்துன்யா ஹத்தா யம்லிகுல் அரப ரஜுலுன், அரபு நாட்டை ஒருவர் ஆட்சி செய்வார், மின் அஹ்லி பைத்தி, என்னுடைய குடும்பத்திலிருந்து, யுவாத்தியு இஸ்முஹு இஸ்மி, அவருடைய பெயர் என்னுடைய பெயரோடு ஒத்திருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு அரபு நாட்டில் பிறக்காத தமிழ்நாட்டிலே பிறந்தவர்கள் கூட நான் தான் மஹதி என்று சொல்லக்கூடிய ஒரு அபல நிலை இருக்கிறது. அல்லாஹ் இப்படிப்பட்டவர்களை விட்டும் நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக.
இஸ்லாமிய காவலன் என்ற தொடரில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.